எடுத்துக்கொண்டால் இனிமேல் என்ன நடக்கும் என்பதை நாளுக்கு நாள் சிந்தித்துக் கொண்டே இருந்தார்கள் இந்த குறைஷிகள். இதையெல்லாம் கண்ட அபுஜகல் அவனுடைய வயிறு சும்மா இருக்குமா? வயிற்றெரிச்சல், பொறாமை, இப்படியான பல விஷயங்களிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு இந்த மார்க்கத்திற்கு எதிராக இன்னும் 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 நிறைய திட்டங்களை தீட்டினான் அபுஜகல். ஆனால் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த மார்க்கத்தில் நுழைந்த அன்றிலே இந்த மார்க்கத்திற்காக தன்னை தயார்படுத்திக் கொண்டார்கள். எந்த ஆபத்துகள் வந்தாலும் நான் அதை பொருட்படுத்தாமல் நான் அங்கே எதிர்த்து நிற்பேன் என்பதிலே உறுதியாக இருந்தார்கள் ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பிறகு ஹிஜ்ரத்திற்காக மதினாவிற்கு செல்லுகின்றார்கள். ஹிஜ்ரி முதல் ஆண்டில் பத்ர் போர் மூண்டது. அல்லாவின் சிங்கம் என சிறப்பு பெயர் பெற்றிருந்த ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்போரில் பல வீர சாகசங்கள் நிகழ்த்தி காட்டினார்கள். எதிரிகள் அவமானத்தையும் இழிவையும் சுமந்த வண்ணம் திரும்பினார்கள். பத்ர் போர்க்களத்தில் எதிரிகளின் அணியில் முன் வரிசையில் நின்று போராடிய அபு சுஃபியான் தலைகுனிந்தவராய் மக்காவை நோக்கி திரும்பினார். இப்போரில் உயிர் இழந்த குறைஷி குண்டர்களின் பிணங்களில் இருந்து பயங்கர துர்நாற்றம் வீசியது. அபுஜகலின் இறந்த மேனியிலிருந்து வீசிய துர்நாற்றத்தால் பறவைகள் கூட கிட்ட நெருங்க முடியவில்லை. அந்த அளவிற்கு அவனுக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு படிப்பினையை கொடுத்தான். பிறகு பத்ர் போர்க்களத்திலே முஸ்லிம்களுக்கு அல்லாஹ்வினுடைய உதவி கிடைத்தது. பத்ர் போரிலே முஸ்லிம்கள் வெற்றி கொள்ளப்படுகின்றார்கள். பிறகு சிறிது வருடங்கள் கழித்து உஹது போர் நடைபெற்றது. இந்த உஹது போரிலே என்ன நடந்தது என்பதைத்தான் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஹதை நோக்கி பயணிக்கின்றார்கள். உஹது போர்க்களத்திலே முஸ்லிம்களுக்கு முதலாவதாக வெற்றி வரக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய நேரத்தில் அங்கே இருந்த எதிரிகள் புறமுதுகு காட்டி ஓடினார்கள். பிறகு வேறு வழியாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலை சஹாபாக்கள் கொஞ்சம் தவறவிட்டார்கள். கனிமத்து பொருளை பெற்றுக்கொள்வதற்காக ஆசையிலே அந்த மலையிலிருந்து இறங்கிய சமயத்திலே போர் மீண்டும் வேற மாதிரியான சூழலிலே முஸ்லிம்களுக்கு ஏற்படுத்தி விடுகிறது. அங்கே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த செயல் திட்டத்தை சஹாபாக்கள், சில சஹாபாக்கள் அந்த பொருளை எடுப்பதற்காக சென்ற சமயத்திலே போர் வேற மாதிரியாக நிகழ்ந்தது. இப்போது ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இறுதி போர், இறுதி நாள் அதுதான் என்பது யாருக்குமே தெரியாது. என்னதான் நடந்தது ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உஹது போரிலே என்னதான் நடந்தது?
வாருங்கள், இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த வீடியோவிலே அது குறித்து விளக்கமாக பார்ப்போம். அருமை சகோதரர்களே, அந்த வீடியோ கிடைப்பதற்கு நீங்கள் Subscribe செய்து கொள்ளுங்கள் எங்களுடைய சேனலை. அதுபோல இஸ்லாமிய சிந்தனைகளை ஊட்டக்கூடிய ஒரு சேனலாக இருக்கிறது. அருமை சகோதரர்களே, இம்மையும் மறுமையும் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியும் நல்லதையும் அருளையும் தரட்டும் என்று இந்த வேளையிலே பிரார்த்திக்கிறோம்.